அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலை உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில் இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்கன்னா இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உலக நாடுகள் வரிசையில் இப்போ அதிகளவில் பேசு பொருளாக மாறி இருக்கிற ஒரு விடயமாக பார்க்கப்படுவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இடம்பெற்று வருகின்ற இந்த யுத்தம் தொடர்பான ஒரு பிரச்சனை தான். இது தொடர்பாக கடந்த காலம் முதல் பல்வேறான விடயங்கள் பேசு பொருளாக மாறி இருக்கிற தருணத்துல இப்போ இலங்கைக்குள்ள வருகின்ற ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி Umaoya multi purpose project அப்படின்னு சொல்லக்கூடிய உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் நாட்டினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையில வருகின்ற ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட இருப்பதாக இலங்கையினுடைய நீர்ப்பாசன ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் கடந்த நாட்கள்ல வந்து ஊடகங்கள் மூலம் மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில இந்த உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக இப்படியான ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு போர் பதட்டம் நிலவி கொண்டிருக்கின்ற தருணத்துல ஈரான் நாட்டினுடைய அதிபரே இந்த பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக இலங்கைக்குள்ள வரப்போற காரணம் என்ன, அல்லது இந்த உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம்னா என்ன, இதற்கு பின்னால இலங்கையில இருக்க மக்கள் எப்படியான பயனை பெற்றுக்கொள்ள போறாங்க அப்படிங்கிற தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த காணொலியில இதை தொடர்ந்து வரப்போகின்ற ஒரு தொகுப்பு வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. வாங்க அந்த தொகுப்பை தொடர்ந்து நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ள இணைந்து கொள்ளலாம். இலங்கை வரலாற்றில் ஏராளமான பல்நோக்கு அபிவிருத்தி செயற்திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டிருந்தாலும் இப்போது ஒரு முக்கியமான பல்நோக்கு அபிவிருத்தி செயற்திட்டமாக பார்க்கப்படுவது உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி செயற்திட்டமாகும். அந்த வகையில் 2011ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் ஈரான் அரசினுடைய முழுமையான அனுசரணையோடு ஈரான் நாட்டின் மேம்பாட்டு வங்கியின் கடனுதவியோடு இந்த உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டமானது இலங்கையினுடைய ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இருப்பினும் ஈரானில் ஏற்பட்ட புவியியல் அரசியல் தடைகளால் இந்த செயற்திட்டத்தை ஈரான் அரசால் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டமையினால் இந்த திட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுப்பதற்காக இலங்கை அரசினுடைய திறைச்சேரியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட நிதி மூலம் இந்த செயற்திட்டமானது தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது.
அந்த வகையில் இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருப்பது 120 மெகாவாட் மின்சார திறனை தேசிய மின் கட்டணத்திற்கு வழங்குவதோடு மாத்திரமில்லாமல் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் பூல்பொல நீர்த்தேக்கத்திலிருந்து சேகரிக்கப்படும் நீர் கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையின் வழியாக டயர்பா நீர்த்தேக்கத்திற்கு கொண்டு செல்லப்படுவதுடன் அங்கிருந்து இன்னும் சில சுரங்கப்பாதைகளினூடாக நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான நீர்த்தேக்கங்களுக்கு அனுப்பப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி செயற்திட்டத்தின் மிக முக்கியமான இன்னுமொரு செயற்திட்டமாக பார்க்கப்படுவது 15,000 ஏக்கருக்கும் அதிகமான நெற்பயிர்ச்செய்கைக்கு நீர் வழங்குவதோடு பதுளை மற்றும் பண்டாரவளை பிரதேசங்களில் சூழவுள்ள மக்களினுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாகவும் இந்த திட்டம் பார்க்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில்தான் இலங்கை அரசினுடையதும் ஈரான் அரசினுடைய அனுசரணையோடு இந்த திட்டம் இப்போது மக்களுக்கு கையளிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
இலங்கையில இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற ஒரு விடயம் வந்து உமா ஓயா மல்டி பர்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் தான். அந்த வகையில இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பையும் அதோடு தொடர்புடைய பல விடயங்களையும் இதற்கு முன்னதாக வந்திருந்த ஒரு தொகுப்பின் மூலமாக உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில தான் இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு போர் பதட்டம் நிலவி கொண்டிருக்கின்ற தருணத்துல ஈரான் நாட்டினுடைய அதிபர் அவர்களே இந்த பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக வந்து இலங்கைக்குள்ள வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வரப்போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை இப்படியான ஒரு போர் பதட்டம் நிலவி கொண்டிருக்கிற தருணத்துல இதை திறந்து வைக்க மாத்திரம் இலங்கைக்குள்ள அவர் வரப்போறாரா அல்லது இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த யுத்தம் அல்லது போர் பதட்ட சூழ்நிலை தொடர்பான ஏனைய ஒரு சில விடயங்களை கலந்துரையாடுவதற்கும் அல்லது இது தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கும் இலங்கைக்குள்ள வரப்போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பற்றிய ஒரு தெளிவினையும் பல முக்கியமான விடயங்களையும் உள்ளடக்கியதாக இந்த காணொளி அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் மூலமாக இலங்கை மக்கள் இனிவரும் நாட்களில் எப்படியான பயனை அடைந்து கொள்ளப் போகின்றார்கள் என்பதையும் நாங்கள் தொடர்ந்தும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே இந்த ஈரான் நாட்டினுடைய அதிபர் இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக வந்த பின்னர் வரப்போகின்ற செய்திகளை நாங்கள் தொடர்ந்தும் கவனிப்பதற்காக தயார் நிலையில் இருக்கின்றோம். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது இது தொடர்பான தகவல்களை தெரிந்து கொள்ளவும் இனியும் ஏதேனும் விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளவும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.